மார்ச் 20, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஃபெட் வட்டி விகித குறைப்புகளை சமிக்ஞை செய்ததும் புவியியல் அரசியல் பதட்டங்கள் அதிகரித்ததும் தங்கம் சாதனை உயரத்தை எட்டியது. தங்க விலைகள் புதன்கிழமை அனைத்து நேர உயரத்தை எட்டின. இது ஃபெடரல் ரிசர்வ் இருந்து வந்த புறாவான சமிக்ஞைகள் மற்றும் அதிகரித்த புவியியல் அரசியல் நிச்சயமற்றங்களால் உந்தப்பட்டது. இந்த ராலி ஃபெட் தலைவர் ஜெரோம் பவெல் மத்திய வங்கியின் வட்டி விகிதங்களை நிலையாக வைத்திருக்கும் முடிவை மீண்டும் உறுதிப்படுத்திய பின்னர் வந்தது. இது பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் ஆண்டின் இறுதிக்குள் 50 மைனஸ் அடிப்படை மைனஸ் புள்ளி வட்டி விகிதக் குறைப்பின் சாத்தியத்தை குறிப்பிட்டது. இது பாதுகாப்பான சொத்துக்களுக்கான வலுவான தேவையை தூண்டியது. புவியியல் அரசியல் முன்னணியில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆற்றல் உள்கட்டமைப்பை தாக்கக்கூடாது என்பதற்கான புதிதாக மத்தியஸ்தம் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை மீறியதாக ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிய பின்னர் பதட்டங்கள் அதிகரித்தன. இந்த குற்றச்சாட்டுகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடலை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளிப்பட்டன. இது சந்தை பதட்டங்களை மேலும் அதிகரித்தது. தொழில்நுட்ப கண்ணோட்டம்: தங்கம் அதன் உந்தத்தை தக்க வைத்துக் கொள்ளுமா? தங்கம் இன்று $3048 இல் திறக்கப்பட்டது. சந்தை நிலை மையம் MLP $3040 இல் உள்ளது. விலைகள் திறப்பு விலை OP க்கு மேல் இருக்கும் வரை சந்தை $3071 இல் பாய்வோட் 1 ஐ சோதிக்கக்கூடும். இது எனது தனிப்பட்ட இலக்கான $3070 உடன் ஒத்துப்போகிறது. எவ்வாறாயினும், $2870 முதல் $2945 வரை நீடித்த ராலிக்குப் பிறகு அர்த்தமுள்ள பின்னடைவு இல்லாமல் லாபம் எடுக்கும் சாத்தியம் உள்ளது. அப்படியென்றாலும், நாங்கள் ஈடுபாட்டின் விதிகளை பின்பற்றுவோம். தங்கம் OP-க்கு கீழே முறிந்தால், $3034 இல் உள்ள அருகிலுள்ள கீ சார்ட் பிளாக் KCB ஆரம்ப ஆதரவு நிலையாக செயல்படும். அதைத் தொடர்ந்து $3014 இல் பாய்வோட் 2 செயல்படும்.
கே சென்டிமெண்ட் இண்டெக்ஸ் KSI மற்றும் KCX இரண்டும் காலை நிலையில் உள்ளன. இது எந்தவொரு கீழ்நோக்கிய நகர்வும் KTR 1 $3,035 மற்றும் KTR 2 $3,023 சுற்றி அடிமட்ட வாங்குபவர்களை ஈர்க்கக்கூடும் என்பதைக் குறிக்கிறது. விலைகள் பாய்வோட் 2 $3,014 க்கு மேல் இருக்கும் வரை. மறுப்பு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.